ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான மூலிகை நீராவி குளியல் குளிக்கிறதுக்கு என்னென்ன இலை சேர்க்கலாம், எப்படி இந்த மூலிகை நீராவி குளியலை ரெடி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மூலிகை நீராவி குளியலை குளித்து வந்தால் தலைவலி, தீராத சளி, மூக்கடைப்பு, நுரையீரலில் உள்ள சளி, சளி அடைப்பு போன்றவை முற்றிலும் குணமாகுங்க. ஒருவேளை உங்களால் இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சு மூலிகை நீராவி குளியலை ரெடி பண்ண முடியலன்னா வீட்டுக்குள்ளேயே கேஸில் ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தில் நீராவி குளியல் ரெடி பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. அதில் அறுபதாம் பச்சை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இந்த அறுபதாம் பச்சை இலை அறுபது நோய்களை குணப்படுத்தக்கூடியதுங்க. அதனால தான் இதை அறுபதாம் பச்சைன்னு சொல்கிறோங்க. ஆடாதோட இலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இது ஆடு சாப்பிடாத இலைங்க, அதனால தான் ஆடாதோட இலைன்னு சொல்கிறோங்க. கற்பூரவள்ளி அஞ்சு போட்டுக்கலாங்க. துளசி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. வேப்ப இலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் இலைங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. தலைபாரம், தலைவலி போன்றவை முற்றிலும் குணமாகுங்க. மாதத்தில் ஒரு முறையாவது இந்த நீராவி குளியலை குளிக்கணுங்க.
பச்சை நிறத்தில் போட்ட இலை எப்படி மஞ்சள் கலருக்கு மாறி இருக்குன்னு பாருங்க.
இந்த மாதிரி மூலிகை நீராவி குளியல் குளித்தால் நுரையீரலில் உள்ள சுவாச குழாயில் உள்ள தொற்றுகள் வெளியேறுங்க, சளி வெளியேறுங்க. நமது உடல் மிகவும் சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு டைமும் இந்த நீராவி குளியலை குளிச்சு பாருங்க, உங்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியை தருதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மூலிகை நீராவி குளியலை கர்ப்பமாக இருக்கவங்க ரெடி பண்ணி குளிச்சாங்கன்னா தாயும் சேயும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாங்க. குழந்தை பிறந்தோனையும் அவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியை ரெடி பண்ணி ஊற்றும் போது உடம்புல உள்ள வலியெல்லாம் நீங்கி குழந்தையும் தாயும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள்.
சின்ன பச்சிளங்குழந்தைங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி அழுதுகிட்டே இருப்பாங்க பார்த்திங்களா. அந்த மாதிரி அழுகும்போது அவங்களுக்கு உடம்பு கை காலெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணி ஊற்றும் போது அவங்களுக்கு கை கால் உடம்பு வலியெல்லாம் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா தூங்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் Varunis Kitchen subscribe பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மூலிகை நீராவி குளியலை குளிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.